தங்கமகளில் நாளைக்கான ப்ரொமோ பார்த்தீங்கன்னா, அஞ்சலி முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சுப்பு தான் இதை எப்படியாவது செஞ்சுருக்கணும், அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. முத்துப்பாண்டியோட ஃப்ரெண்டுக்கிட்ட இந்த மாதிரி நான் சேட்டு பேசுகிறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சுப்புகிட்ட பேச சொல்கிறாங்க. சுப்புவும் நானும் நகையை வச்சுருக்கேன் விற்கணும் அப்படின்னு சொன்னோடனே, நகையை வாங்குறது விற்கிறதான நம்ம தொழில், நீ வந்து கடைக்கு எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சுப்புட்ட சொன்னோடனே சுப்புவும் அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு கடைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துப்பாண்டி சேட்டு மாதிரி வேஷம் போட்டு உட்காந்துருக்காங்க. நகையெல்லாம் கொடுத்தோடனே இது வந்து நகையை வந்து கண்டுபிடிச்சி முத்துப்பாண்டி போட்டிருந்த மாஸ்க்கை கழட்டினோடனே நம்ம சுப்பு வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க முத்துப்பாண்டி கிட்டேருந்து. முத்துப்பாண்டி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம போலீஸில் சொன்னால் அவங்களே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி இருந்துட்டு சுப்பு வந்து போலீஸில் பிடிச்சி தரணும், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த ப்ரெக்னன்சி ரிப்போர்ட்டு வந்து யாரோடது, வசந்தியோட மெடிக்கல் ரிப்போர்ட் எதுக்கு வந்து சுப்பு வீட்டில் இருந்தது, இதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி அந்த ப்ரெக்னன்சி ரிப்போர்ட் வந்து யாரோடது, வசந்தியோட மெடிக்கல் ரிப்போர்ட் எதுக்கு சுப்பு வீட்டில் இருந்ததுன்னு உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.